வந்தே மாதரம். வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இருக்காது போல இருக்குது. பெரிய மோசடி பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அவர் வந்து அப்புறமா பாரதிய ஜனதா கட்சிக்கு சவால் விட்றாரு, முடிந்தால் என்னை கைது செய்து பார் அப்படின்ட்டு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் ஊழல் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், யாரையும் ஒன்றும் இந்த நம்ம நாட்டில் இருக்க நிர்வாகம் ஒன்றும் பண்ணாது. நீதிமன்றமாகட்டும் சரி, சிபிஐ ஆகட்டும் சரி, மோடி ஆகட்டும் சரி, ஒன்றுமே பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாமல், மான மரியாதை இல்லாமல் எவ்வளோ பெரிய மோசடி பண்ணிவிட்டு ஒருத்தன் வந்து நிற்கிறான். அவர் வந்து சவால் விடுறாரு. ஆப்ரேஷன் துடைப்பம் வேறையா, பிஜேபிக்காரங்களை கண்டிக்கிறார் அவர். எல்லாம் பிஜேபி பண்ணுற வேலை தான். இவரெல்லாம் அவங்க குண்டை திருப்பு சரத்தில் உள்ளே போட்டுருக்கணும். இவர் ஆட்சிக்கு வந்த உடனே ஷீலா தீக்ஷித், அண்ணா ஹசாரே புண்ணியத்தில் தான் வந்தார் இவர். அண்ணா ஷீலா தீக்ஷித் அம்மா முதலமைச்சராக இருந்தாங்க இவருக்கு முன்னாடி டெல்லியில். பயங்கரமாக ஊழல் பண்ணாங்க. அவங்க பையன் பேர்லாம் அடிபட்டுது. ஏன் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டால் எவிடன்ஸ் இல்லை. எவிடன்ஸ் எப்படி வரும்? எவிடன்ஸ் ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சிருப்பாங்களே யாராவது, விசாரிச்சா தான் வரும். ஆனால் அவர் இப்போ பாருங்கள், பெரிய காந்தி சுதந்திர போராட்டத்துலேருந்து வெளியே வந்த மாதிரி அதுக்கு அவர் வேறு, அவர் கூட்டம் வேறு. கடவுளே கடவுளே, இந்த நாடு எங்கே தான் போகுதுன்னு தெரியல. ஜெய்ஹிந்த்.